அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பக்கத்தில் இந்திய ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் கைகள்லையும் கால்களையும் விலங்கிட்டு உட்கார்ந்திருப்பது போல ஒரு படத்தை கார்ட்டூனாக வரைந்து விகடன் இணையதளம் வெளியிட்டது. இது பதினாறு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அது இதழாக வர வேண்டியது. அன்றைய இரவு விகடனுடைய இணையதளம் முடக்கப்படுகிறது. தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சிகள் எல்லோரும் இதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஒரு பக்கம் பாஜக பாஜக சார்புடையவர்கள் எப்படி ஒரு நாட்டினுடைய பிரதமரை கையிலையும் காலையும் விலங்கு போட்டு நீங்கள் உட்கார வைக்கலாம், இது ஒட்டுமொத்தமான இந்தியாவையும் நீங்கள் அவமதித்து சமம், ஒரு உச்சபட்ச பொறுப்பில் கூடிய பாரத பிரதமரை, ஒன்றிய பிரதமரை நீங்கள் அவமதிக்கலாமா, இப்படித்தான் நீங்கள் வந்து இதுவீங்களா, இதுதான் கருத்து சுதந்திரமா என்று கடுமையான வார்த்தைகளை அவங்க பிரயோகப்படுத்துகிறாங்க. ஒரு கருத்துப்படம் வெளியிட்டதற்கு ஒரு இணையதளத்தை முடக்குவீங்களா? நூறு ஆண்டு கால பாரம்பரியம் கொண்ட விகடன் இணையதளத்தை முடக்குவதன் மூலமாக மோடியின் அரசு ஒரு பாசிச அரசு என்பதை நிரூபிக்கிறது என்று தமிழ்நாட்டினுடைய நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள், மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் என்று எல்லோரும் தங்களுடைய கண்டன குரலை பதிவு செய்கிறாங்க. உண்மையிலேயே மோடியுடைய அந்த படம் ஏன் கை காலில் விலங்கு போடப்பட்டது, இந்த இணையதள முடக்கத்துக்கு பின்னால் கூடிய காரணம் என்ன, இதுக்கு பின்னாடி கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
இந்திய பிரதமர் மோடியுடைய கைகளையும் காலையும் விலங்கு போட்டு அவர் ட்ரம்ப் பக்கத்தில் அப்படி பொத்திக்கிட்டு இருக்க மாதிரியான அந்த புகைப்படம் என்பது கண்டனத்துக்குரியது, கடும் விமர்சனத்துக்குரியது. இது இதெல்லாம் மட்டும் வெளிவந்திருந்தா நடப்பதே வேறு என்று பாஜக காரங்க கடுமையான விமர்சனம் முன் வச்சாங்க. முதல்ல ஏன் இந்த புகைப்படத்தில் கை காலில் விலங்கு போடணும்? நீங்க ரொம்ப கொடும் குற்றவாளிக்கு கை காலில் விலங்கு போடுவாங்க, இல்லை ரொம்ப பெரிய தவறு செஞ்சவருக்கு கை காலில் விலங்கு போடுவாங்க. சாதாரண உட்கார்ந்தா அவன் தப்பிச்சு ஓடிடுவான் அப்படின்னா கை காலில் விலங்கு போடுவாங்க. இல்லைன்னா மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கை காலில் விலங்கு போடுவாங்க. அப்போ மோடியை ஏன் கை காலில் விலங்கு போடணும்? மோடி வந்து திருமணமே செஞ்சுக்கல, நாட்டுக்காக தன்னை அர்ப்பணிச்சிட்டேன்னு சொல்றாரு. நாட்டுக்காக அர்ப்பணித்த ஒரு நபரை வந்து கை காலில் விலங்கு போட்டு உட்கார வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாஜக காரங்க தங்கள் தரப்பு நியாயங்களை எடுத்து வைக்கிறாங்க. அமெரிக்காவில் சட்ட விரோதமாக குடியேறிய நபர்களை இருநூத்தி இருபத்தஞ்சு பேரை அமெரிக்க அரசாங்கம் கண்டுபிடிச்சு வெளியேற்றுது. அப்படி வெளியேற்றும் பொழுது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இராணுவ விமானத்தின் மூலமாக நேராக பஞ்சாபில் கொண்டு வந்து இறக்குறாங்க. அப்படி இறக்கும் போது அவங்க கை கால்களில் விலங்கு மாட்டி இருந்தது என்று அவருடைய உறவினர்கள் சொல்றாங்க.
அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய நபர்களை கைது செய்வதற்கும் அவர்களை வெளியேற்றுவதற்கும் அமெரிக்க அரசாங்கத்துக்கு உரிமை இருக்கு. எந்த நாட்டுக்குள்ளேயும் ஒருத்தன் பாஸ்போர்ட் இல்லாமல் விசா இல்லாமல் போக முடியாது. இப்போ பங்களாதேஷ்லேருந்து இங்கே வரக்கூடிய நபர்களை இந்தியாவுடைய காவல்துறை இல்லை இராணுவம் கைது பண்ணி சிறைப்படுத்துகிறாங்க. பங்களாதேஷ்காரங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க, தமிழ்நாடுடைய காவல்துறை கைது பண்ணி சட்டவிரோத குடியேற்றம் சொல்லி அவங்கள கைது பண்ணி சிறைப்படுத்துது. ஆனால் அவங்கள வெளியே அனுப்பும்போது மரியாதையாக தான் அனுப்பி வைக்கும். கையில் காலில் விலங்கு போட்டு ஒருபோதும் அனுப்பாது, அனுப்ப முடியாது. அப்படி அனுப்பினால் அது அடிப்படை மனித உரிமை மீறல். நீங்கள் அமெரிக்கா இந்தியாவுடைய நட்பு நாடுன்னு சொல்லி இந்திய பிரதமர் ஐயா மோடி சொல்றாரு. Trump is my good friend அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கடந்த வாரம் தான் வெள்ளை மாளிகைக்கு போய் விருந்து சாப்பிட்டுட்டு ஏன்னு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பொருட்களுடைய இறக்குமதிக்காக இறக்குமதி வரியை குறைத்து பாராளுமன்றத்தில் மசோதா நிறைவேற்றுகிற பட்ஜெட்டில் அதுக்குன்னு சிறப்பு கவனம் ஈடுபடக்கூடிய இந்திய அரசு, அமெரிக்க பொருட்களை இங்கே தாராளமயமாக திறந்து விட்டிருக்கிற இந்திய அரசுக்கு அமெரிக்கா என்ன பண்ணியிருக்கணும்? தன்னுடைய நட்பு நாடு, தன்னுடைய நட்பு நாட்டை சார்ந்தவர்கள் சட்டவிரோத குடியேற்றம் தான், பாஸ்போர்ட் இல்லை தான், விசா இல்லை தான், அப்படி இல்லாமல் போனவர்களை இந்திய அரசு தொடர்பு கொண்டு இப்படி இந்தியாவிலேருந்து சட்டவிரோதமாக குடியேறியிருக்காங்க, குடியேறவங்க நாங்கள் வெளியேற்ற போகிறோம்னு சொல்லியிருந்தா இந்திய அரசாங்கம் வானூர்தி அனுப்பியிருக்கோம். இந்தியாவுக்குன்னு வானூர்தி இருந்தால் தானே அனுப்புவோம். இப்போ சொந்தமாக நமக்குன்னு விமானம் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க அமெரிக்காவுடைய விமானத்தில் அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ அந்த விமானத்தில் வந்தவங்க யாரு? தமிழ்நாட்டுக்காரங்க யாரும் இல்லை, கேரளாக்காரங்களும் யாரும் இல்லை, கர்நாடகாக்காரங்களும் யாரும் இல்லை, ஆந்திராக்காரங்களும் யாரும் இல்லை. கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழாயிரத்தி ஐநூறு பேர் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியிருப்பதாக வாஷிங்டன் நியூஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே போல் பிபிசி வந்து அதோட டாக்குமெண்ட்ரியை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த பத்தாண்டுகளில் குஜராத், மகாராஷ்டிரா இந்த இரண்டு மாநிலங்களில் மட்டுமே பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியிருக்காங்க. மோடியினுடைய மாடல் குஜராத் மாடல் என்று கொண்டாடப்படுகிற அந்த குஜராத்திலிருந்து தான் அதிக நபர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறான் அப்படின்னா இவர்கள் ஆட்சியினுடைய லட்சணத்தை இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். போனவன் மோடியுடைய சொந்தக்காரன், மோடியுடைய அங்காளி பங்காளி, சித்தப்பா மகன், பெரியப்பா மகன், அண்ணன் தம்பி, பொண்ணு கொடுத்தவன் பொண்ணு எடுத்தவன், அவர் தான் பொண்ணு கொடுத்த கொடுத்துருக்காங்க, விட்டுருவோம், பொண்ணு கொடுத்தவங்க பொண்ணு எடுத்தவங்க, இந்த மாதிரியான வகைராக்கள் தான் போயிருக்கு. குஜராத்துக்குன்னா அவருடைய சொந்தக்காரன் தானே. இப்போ தமிழ்நாட்டுக்கு அப்பா ஐயா ஸ்டாலினா குஜராத்துக்கு அப்பா மோடி தானே. அப்படி மோடியுடைய பிள்ளைகள் தான் அதிகமாக அங்கிருந்து கிளம்பி அமெரிக்கா போயிருக்காங்க. அப்போ அப்படி போன குஜராத்திகளை, அப்படி போன மராட்டி மராட்டிய மண்ணில் வாழக்கூடிய மக்களை, பஞ்சாபியர்களை காப்பாற்ற வேண்டியது, அவர்களை மரியாதையாக அழைத்து வந்து, ஏன்பா உங்களுக்கு ஏன்பா அப்படி போறீங்க, உங்களுக்கு இங்கே என்னப்பா குறை வச்சேன், நான் தான் பொற்கால ஆட்சி கொடுத்துட்டு இருக்கேனப்பா, நான் வந்து எவ்வளோ நல்ல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு எவ்வளோ வசதிகளை பண்ணி கொடுத்தேன், ஜிஎஸ்டியை போட்டேன், டிமானிசேஷன் கொண்டு வந்தேன், உங்களுக்கு வரியை உயர்த்தி விட்டேன், எல்லா வேலையும் பார்த்து விட்டுறேன்ப்பா, அப்புறம் எதுக்குப்பா அங்கே போறீங்க அப்படின்னு பண்ணியிருந்தா மோடியை பாராட்டிருக்கலாம்.
மோடியை கொண்டாடி இருக்கலாம். அங்கே விலங்கிடப்பட்டு வந்தது வெறும் இந்தியாவினுடைய, அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேற மட்டும் இல்லை, இந்தியாவினுடைய மக்கள், இந்தியர்கள், உங்களுடைய லாங்குவேஜில் சோகால்டு ஹிந்துக்கள், ஹிந்துக்கள் தான் பெரும்பான்மை வந்திருக்கான். அப்போ அந்த இந்துக்களுக்காக ஆட்சி பண்ணுறேன்னு சொல்கிற நீங்கள், இந்தி பேசக்கூடிய மக்களுக்காக ஆட்சி பண்ணுன்னு சொல்கிற நீங்கள், இந்தியர்களுக்காக ஆட்சி பண்ணுறேன்னு சொல்கிற நீங்கள், உங்கள் ஆட்சியில் உங்கள் மாநிலத்தை சார்ந்த, நீங்கள் நல்லாட்சி கொடுத்ததாக நம்பப்படுகிற மாநிலத்தை சார்ந்தவன் தான் அதிகமாக போயிருக்கான். அப்போ அவன் கை காலில் விலங்கு போட்டப்பட்டது உங்கள் கை காலில் விலங்கு போட்ட மாதிரி தானே அர்த்தம். அதனால தானே ஆனந்த விகடன் உங்கள் கையில் விலங்கு போட்டிருக்கு. நீங்கள் தானே இந்தியாவுடைய பிரதிநிதி. இப்போ எங்கள் ஊர் இருக்குன்னா எங்கள் ஊருடைய ஊராட்சி மன்ற தலைவர் தான் எங்கள் ஊருடைய பிரதிநிதி. எங்கள் ஊரில் ஒருத்தனுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கும் அந்த கிராம நிர்வாக அதிகாரியும் பொறுப்பு. அதே போல் இந்தியாவில் கூடிய மக்களுக்கு பிரச்சனைனா நீங்கள் தானே பொறுப்பு. மன்மோகன் சிங்குடைய ஆட்சியில் ஆஸ்திரேலியா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவனுடைய டர்பனை கழட்டணும்னு சொல்லிட்டாங்க. எதற்குமே கோவப்படாத, ஒன்றரை லட்சம் பேர் இறந்த பொழுது வருத்தப்படாத, எண்ணூறு மீனவன் செத்த பொழுது வருத்தப்படாத மன்மோகன் சிங் முத முறையாக வாழ்க்கையில கோவப்பட்டு நான் அன்னைக்கு தான் பார்த்தேன். ஆனால் உண்மையிலே அவருக்கு நம்ம ராயல் சல்யூட் பண்ணுறோம். தன் இனத்துக்கு, தன்னுடைய மொழிக்கு, தன் மக்களுக்கு மன்மோகன் சிங் உண்மையாக இருந்தார். மௌன வாயா இருந்த மன்மோகன் சிங் அப்பதான் வாய் திறந்து பேசினாரு. நீ அங்கே டர்பனை கரெக்டா இங்கே இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய மக்களை, ஆஸ்திரேலியா வரக்கூடிய மக்களுக்கு நான் கடுமையான அழுத்தம் கொடுப்போம், பெரிய நெருக்கடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலிய அரசாங்கம், ஆஸ்திரேலிய பல்கலைக்கழகம் பயந்து போய் டர்பனோடு அனுமதிச்சாங்க, கத்தியோடு அனுமதிச்சாங்க. அப்படி மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் ஒரு பஞ்சாபியருக்கு, ஒரு சீக்கியருக்கு பிரச்சனை மன்மோகன் சிங் குரல் கொடுத்தாரு. நீங்க அந்த மன்மோகன் சிங் ஒரு மன்னுமோகன் சிங் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அந்த மன்னுமோகன் சிங்கை கூட செஞ்ச செஞ்சதை நீங்க செய்யலையே. ஹே மித்ரான் தில்வாலியே குல்கர்னியே ஓ கோன் ஹே அப்படின்னு பேசுறீங்கல்ல, நெஞ்சு விரிய விரிய நெஞ்சு வெடிக்க வெடிக்க பேசுறீங்கல்ல, எல்லாரும் இந்திய இந்துக்கள், எல்லாரும் இந்நாட்டு மக்கள், நான் உங்களுக்காக நாட்டை அர்ப்பணிச்சிருக்கிறேன். மோடிக்கு தான் குடும்பம் கிடையாதுன்றீங்க, இந்தியாவுக்கே அவர் அர்ப்பணிச்சாருன்னு சொல்றீங்க, அவர் இந்திய பாரத தாயுடைய தவ புதல்வன்றீங்க, ஏழை தாயின் மகன்றீங்க. இந்தியாவுக்கே ஒருத்தர் அர்ப்பணிச்சாருன்னா அவரை வந்து கையில் விலங்கு போட்டுக்கிட்டாங்க, இங்கே காலில் விலங்கு மாட்டாங்கன்னு சொல்லி ஏன் கொதிக்கிறீங்க? அவர் நாட்டுக்கே அர்ப்பணிச்சவர் தானே, அந்த நாட்டை சார்ந்த குடிமக்களுக்கு தானே பிரச்சனை வந்திருக்குது. அவன் கை காலில் விலங்கு போட்டானே, என் கை காலில் விலங்கு போட்டானே அப்படின்னு தானே கேட்டுக்கணும். அந்த அமெரிக்காவை கண்டிக்க வக்கல் இல்லாமல், துப்பு இல்லாமல், அமெரிக்காவை எதிர்த்து பேச வக்கல் இல்லாமல் ஆளை அனுப்பிச்சு விட்றோன்னு, ஐ அனுப்பிச்சுடுங்க, நாங்கள் பத்திரமா பார்த்துக்கிறோம். அவங்க வந்து அனுப்பிச்சுடுன்னு சொன்னாங்களாம். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து அமெரிக்காலேருந்து சட்டவிரோதமாக குடியேற்றம்லாம் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் ஓகே சொல்லிட்டோம். அதாவது என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமாக திட்டுவான், நான் அவன் குடும்பத்தை ரொம்ப கேவலமாக திட்டுவான். இது எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட். சிம்ரன் இதெல்லாம் நீ கண்டுக்கூடாது சிம்ரன் அப்படிங்கிற மாதிரி. இதே பாகிஸ்தானில் இருந்தால் பாகிஸ்தான் என்ன பாகிஸ்தானில் ஒரு தூர் இருக்காது, ஒரு தெரு இருக்காதும்பாங்க. ஏன்னா அவன் புள்ள பூச்சி.
சீனா வந்து அருணாச்சல பிரதேசத்தில் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் எடுத்துகிட்டு போயிட்டான். அவன் லடாக்கில் உட்காந்து டிராகன் சிக்கன் விற்றுக்கிட்டு இருக்கான். தீபாவளிக்கு பட்டாசு போட்டு கடை வச்சு விற்றுக்கிட்டு இருக்கான். அதை கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா உண்மையான ராணுவம் வச்சிருக்கான். அதுவும் துப்பாக்கி உள்ள ராணுவம் வச்சிருக்கான், துப்பாக்கி குண்டு அவனே வச்சிருக்கான். இவன் கடன் வாங்கிட்டு உட்காந்துருக்கான். இப்போ அமெரிக்காவில் வந்து ஓ என் ஆளுகளை திருப்பி அனுப்புறியா, விலங்கு போட்டு அனுப்புறியா, உன்னை என்ன பண்ணுறான் பாரு, வாடா நீ ஏன் ஏரியா பக்கம் வந்து பாடுறா, ஏரியா பக்கம் வந்தால் என்னடா பண்ணுவேன் அப்படிம்பா அவன். அவன் உண்மையில ராணுவம் வச்சிருக்கான், ஒரே குண்டை சொல்லி முடிச்சுட்டு போயிடுவான். அப்போது அமெரிக்கானா பயப்படுறது, பாகிஸ்தானா ப அப்படி இது பண்ணுறது. இந்த புள்ள பூச்சி, இந்த தமிழ் ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் இப்போ கொஞ்சம் வீரமாக இருக்காங்க. முன்னாடி தமிழ் ஆசிரியர்னா சாப்பிட்டா இருப்பாங்க. தமிழ் ஆசிரியர், அப்புறம் வந்து கோயில் பூசாரி, இவங்களே பார்த்து ஊரில் அடிச்சுட்டு ரவுடி ஆவாங்க. அதே மாதிரி இவங்க சாதாரண ஆட்களை பார்த்து அடித்து ரவுடி ஆகிக்கிறது. ஆனால் அங்கே எண்ணூற்றி நாற்பத்தி நாலு மீனவனை சுட்டிருக்கான். அப்போ அந்த கோபம் வரல. என் நாட்டு மீனவனை எப்படா நீ சுடுவ, என் நாட்டுக்கு வரி கட்டி வாக்கு செலுத்தி எனக்காக ஓட்டு போடுற என் நாட்டு குடிமக்களை எப்படா நீ தொடுவ, ஒரு சுண்டக்க நாடு இலங்கை அப்படின்னு கேட்டிருந்தா மோடி பெரிய வீரமான தலைவர், ஐம்பத்தி நாலு இன்ச்சு மார்பு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கலாம். மணிப்பூர்ல கலவரம் ஏற்பட்டு இரண்டு பெண்களை நூற்றுக்கணக்கான பேர் விரட்டி கொண்டு போய் பாலியல் துன்புறுத்தல் ஈடுபட்டு காணொலி சமூக வலைதளங்களை வெளிவந்துச்சு. இங்கிருந்து அமெரிக்கா போக தெரிஞ்ச மோடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மணிப்பூருக்கு போக வக்கில்ல துப்புல்ல. மணிப்பூர் பெண்களை தொட்ட பொழுது வராத கோபம், வராத வீரம், வராத அவமானம் இந்த கைவிலங்குல மோடிக்கு வந்துருச்சா? உன் மீனவனை தொட்ட போது, மீனவன் வலையை அறுத்த போது, உன் மீனவன் தலையை வெட்டிய போது வராத அவமானமும் கோபமும் இந்த கைவிலங்குல வந்துருச்சா? பேட்டி பாச்சோ பேட்டி பார்த்தோ அப்படின்னு சொன்னாரு. பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து, பெண் குழந்தைகளை என் கண்கள் போல் பார்க்கிறேன்னு சொல்லி மங்கி பாத்துல பேசக்கூடிய இந்த சங்கி பார்த்து பெண் குழந்தைகளை வந்து மிக மோசமான முறையில் நடத்தப்படுவது இந்தியாவில் தான். ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு பெண் குழந்தை இங்கே பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுறா. கொடுமை தெரியுமில்ல, ஒரு நாளைக்கு ரெண்டு பசுமாடு பாலியல் தொந்தரவுக்கு ஆட்படுது இந்தியாவில். இது உங்களுக்கு அவமானமாக தெரியல, இது உங்களுக்கு அசிங்கமாக தெரியல. ஹத்ராஸில் பெண்ணை பாலியல் துன்புறுத்தல் ஈடுபட்டு பெண்ணை கொன்று அந்த குடும்பத்துக்கே தெரியாமல் புதைக்கும் போது, எரிக்கும் பொழுது வராத வருத்தம், வராத அவமானம். இந்துக்களின் புனித அறையார்க்கூடிய கோவில் கருவறைக்குள்ள காசிபா என்கிற எட்டு வயது சிறுமியை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி எட்டு பேர் சேர்ந்து எட்டு நாட்கள் பாலியல் சித்திரவதைக்கு ஆட்பட்ட பொழுது வராத வருத்தமும் அவமானமும் உங்களுக்கு இந்த கைவிலங்குல வருது அப்படின்னா எப்படி? இந்தியா என்பது விஞ்ஞான தேசம் கிடையாது, அறிவியல் தேசம் கிடையாது, இது விவசாயிகளின் தேசம், விவசாயத்தை நம்பியிருக்க தேசம். அதனாலதான் காந்தி சொன்னாரு, இந்தியாவுடைய முதுகெலும்பு கிராமங்கள்னு. அந்த கிராமத்தின் முதுகெலும்பு விவசாயம். அந்த விவசாயத்தை தாங்கி பிடிப்பது விவசாயிகள். அந்த வேளாண் மசோதா சட்டம் கொண்டு வந்து விவசாயிகள், லட்சக்கணக்கான விவசாயிகள் டெல்லியில போராடினாங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான விவசாயிகள் பனியிலையும் குளிர்லையும் மாரடைப்பு வந்து இறந்து போனாங்க. அப்பொழுது வராத அவமானம்.
நாட்டுக்கே சோறு போட்ட விவசாயிகள் டெல்லியில் ஆறு மாசம் போராடி எலிக்கறியை சாப்பிட்டு அம்மனமா நிர்வாணமா நின்று மண்டை ஓடுகளை வச்சு பிச்சடித்து மனித மலத்தை சாப்பிட்டு பிச்சை போராடினாங்களே, அப்போ அந்த விவசாயிகள் போராடியதால் வராத அவமானம் உங்க கைவிலங்கால வந்துருச்சா? அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லை, ஐரோப்பாவுக்கு, பல்வேறு நாடுகளுக்கு சட்டவிரோத குடியேற்றம் இந்தியாவிலேருந்து இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கோடிய வட இந்தியர்கள் வந்துதான் சொல்றாங்க. ஏன் வர்றாங்க? அவங்க நல்லாட்சி நடந்திருந்தா, அங்கே சிறப்பான ஆட்சி நடந்திருந்தா, அங்கே வேலை வாய்ப்பு கிடைச்சிருந்தா, அங்கே கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், சம்பளத்துக்கு கொண்ட தகுதியான வாழ்க்கை கிடைச்சிருந்தா இங்கே எதுக்கு வர போறான்? அப்போ அங்கே ஒரு மோசமான ஆட்சியை நடத்துறதுனால தான் பயந்து போய் நான் வெளிப்படையாக திருச்சி இது புழல் ஜெயிலில் இருக்கும்போது ஏழு பேருக்கு கைதி, கஞ்சா கடத்தல் வழக்கில் உள்ளே வந்துக்கிறான். கேட்டால் திரிபுராங்கிறான். திரிபுராவில் பாஜகவுடைய ஆட்சி, பாஜக ஆட்சி வந்த பிறகு அந்த மாநிலமே நாசமாயிருச்சு. பயந்து போய் அங்கே வாழ முடியாமல் இங்கே வர்றான். இங்கே இங்கே சட்டவிரோத குடியேற்றம் எப்படி ஏற்படுதோ அதே போல தான் சட்டவிரோத குடியேற்றம் அங்கே ஏற்படுது. இங்கேயாவது உள்நாட்டுக்குள்ள, அங்கே வெளிநாட்டுக்குள்ள வேலை தேடி கிடைக்காம, படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காம, இல்லை ஏதாவது ஒன்று பொழைச்சிக்க முடியாதா அப்படிங்கிற பயத்தில் ஓடி போனவங்க தான் அத்தனை பேரும். அப்போ நீங்கள் நல்லாட்சி கொடுக்கல, இது உங்களுடைய தவறு. உங்கள் தவறை மறைக்க ஆனந்த விகடன் என்கிற நூறாண்டு காலம், ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளை, ஒரு நூற்றாண்டை நெருங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பத்திரிகை ஆனந்த விகடன். சாதாரணமாக தொடங்கப்பட்ட ஒரு விகடன் மாத இதழா, ரெண்டு மாசத்துக்கு ரெண்டு முறையா, இப்பொழுது வாரம் இதா, அப்புறம் junior vikatan என்று அதில் பல்வேறு பிரிவுகளை ஆரம்பித்து எத்தனையோ எழுத்தாளர்களை, எத்தனையோ இயக்குநர்களை, எத்தனையோ இலக்கியவாதிகளை உருவாக்கிய அவர்களுக்கு அடையாளம் கொடுத்தது ஆனந்த விகடன். கள்ளிக்காட்டு இதிகாசம், கருவாச்சி காவியம், வேல்பார் என்ற புகழ்பெற்ற நாவல்களும் இலக்கியங்களும் வெளியே வந்தது ஆனந்த விகடன் மூலியமாக. எத்தனையோ நாட்டில் நடக்கக்கூடிய அநீதிகளை, அக்கிரமங்களை, பல்வேறு விமர்சனங்கள் உண்டு ஆனந்த விகடன் மீதும். ஆனால் ஆனந்த விகடன் ஒரு சார்பு எடுத்திருக்கிறது, வெவ்வேறு ஒரு இன்னொரு ஆட்சி இன்னொரு சார்பு எடுத்திருக்கிறது. அது சார்பு நிலை போல காட்டப்படலாம். ஆனால் ஆனால் பல அறிஞர்களை, பல மேதைகளை, பல தலைவர்களை, பல என்ன சொல்றது சமூக ஆர்வலர்களை, சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வுகளை எத்தனையோ ஆனந்த விகடன் வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. இந்த ஜவஹர்லி மரணமாக இருக்கலாம், அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் விவகாரமாக இருக்கலாம், அண்ணா நகர் பாலியல் சிறுமிக்கு நடந்த பாலியல் கொடுமையாக இருக்கலாம், கனிம வள சுண்டலாக இருக்கலாம், ஆத்துமணல் கொள்ளையாக இருக்கலாம், எத்தனையோ ஊழல் புகார்களை அப்புறம் ஆனந்த விகடன் மூலியமாக எத்தனையோ நல்லது நல்ல விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு விகடனுடைய இணையதளம் முடக்கப்படுவது என்பது அப்பட்டமான பாசிச போக்கு, அப்பட்டமான அடக்குமுறை, அப்பட்டமான அயோக்கியத்தனம். ஏன் மோடி குறித்து கார்ட்டூன் இது வரைக்கும் யாரும் போட்டதே இல்லையா? வட இந்தியாவில் இதைவிட மோசமான முறையில், மோசமான சொல்ல முடியாது, இதைவிட அதிகமான கார்ட்டூன்களை மோடி குறித்து போடுறாங்க. அங்கெல்லாம் நீங்கள் முடக்கலையே ஏன்?
எத்தனையோ கார்ட்டூன் வந்திருக்கு. அவர் செஞ்ச இந்த ஜிஎஸ்டியில், இந்த பண மதிப்பிழப்பில், அதில் எத்தனையோ கார்ட்டூன் வந்திருக்குது. அப்போல்லாம் நீங்கள் முடக்கலையே. கார்ட்டூன் என்பது கிட்டத்தட்ட இரநூறு ஆண்டு காலமாக இருக்குது. கேலி சித்திரமாக, நகைச்சுவை சித்திரமாக, கருத்து சித்திரமாக தங்களுடைய ம மக்கள் மீதான பற்ற, சமூக அக்கறையை, சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை, அரசியல்வாதிகளுடைய போலி வாக்குறுதிகளை, அரசியல் ஒரு அரசியலுடைய மிக மோசமான முகத்திரைய நூறு மணி நேரம் இல்லை நூறு புத்தகங்களில் படிக்க வேண்டியதை ஒரு சின்ன கருத்து படத்தின் மூலமாக மக்களுக்கு கடத்தக்கூடிய எளிய முறை கார்ட்டூன். ஹாசிப்பான் என்கிற அந்த கலைஞன் எத்தனையோ கார்ட்டூன்களை வரைஞ்சிருக்காரு, சமூக அக்கறையோடு, சமூக ஆர்வத்தோடு, அநீதிகளுக்கு எதிராக. அப்படிப்பட்ட ஒருத்தரை அவர் ஹாசிப்கான் என்பதனாலேயே மோடி குறித்து இப்படி எழுதிட்டார் என்று அவருக்கும் மதச்சாயம் பூசுவது என்பது அப்பட்டமான மதவாதம். ஒரு கார்ட்டூனால என்ன சாதிக்க முடியும், ஒரு கார்ட்டூனிஸ்டால என்ன சாதிக்க முடியும்னு பார்க்குறாங்க. தமிழ்நாட்டுடைய முதல் கார்ட்டூனிஸ்ட் யார் தெரியுமா? தமிழ்நாட்டுடைய முதல் கருத்து ஓவியர் யார் தெரியுமா? சுப்பிரமணிய பாரதி. இந்தியா விடுதலைக்காக வெள்ளைக்காரனை எதிர்த்து இந்தியாங்கிற இதழில் அவரே கருத்து சித்திரமாக கார்ட்டூனை வரைஞ்சி வெளியிட்டார். விடுதலைக்காக ஒரு வெள்ளைக்காரனை எதிர்த்து ஒரு பாரதி வரைந்த அந்த கார்ட்டூன் பற்றி எரிஞ்சது. அப்போ ஒரு வெள்ளைக்காரனையே ஒரு கார்ட்டூனாக விரட்டி அடிக்க முடியும். அந்த ஒரு கார்ட்டூன் மட்டும் காரணம் இல்லை, அந்த கார்ட்டூனும் காரணம், அப்படி பாடலும் காரணம், அதே போல் எண்ணற்ற தியாகிகளுடைய போராட்டமும் காரணமும். அப்படி ஒரு கார்ட்டூன் மூலமாக எத்தனை செய்ய முடியும்? முரசொலியில் வெளிவந்த கார்ட்டூன்கள் இருக்குது, துக்ளக்கில் வெளிவந்த கார்ட்டூன் இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ தனித்த கார்ட்டூனிஸ்டுகள் உருவாயிருக்காங்க. இந்தியா முழுக்க, உலகம் முழுமைக்கும் மோடி குறித்து, ஸ்ரீலங்காவில் வந்து அம்மையார் ஜெயலலிதா குறித்து கார்ட்டூன் வெளியிட்டாங்க. அது ரொம்ப ஆபாசமான அருவருக்கத்தக்க கார்ட்டூன் அதுவும் இருக்கு. கார்ட்டூன்களுடைய எல்லை மீறி போன கார்ட்டூனிஸ்டும் இருக்காங்க. ஆனால் இந்த கார்ட்டூனில் எந்த தவறும் இல்லை. ஏன்னா இந்தியர்கள் விலங்கிடப்பட்டு அழைச்சிட்டு வரப்பட்டிருக்காங்க. அந்த இந்தியர்களுடைய பிரதிநிதி அவர்கள் ஏதோ ஒரு வகையில் ஓட்டோ வரியோ ஏதோ ஒரு வகையில் மோடிக்கும் பாஜகவுக்கும் செலுத்தியிருப்பாங்க. இந்த செலுத்தலனாலும் கூட ஒரு இந்தியன் கையில் கல கை விலங்கு போடப்பட்டா அது மோடி கையில் போட்ட மாதிரி தானே. ஒரு இந்திய அடி வாங்கினா உங்களுக்கு வலிக்கணும். என் வழி புரிந்தவன் தான் எனக்கு தலைவனாக இருக்க முடியும், என் மொழி அறிந்தவன் தான் எனக்கு இறைவனாக இருக்க முடியும். அந்த அடிப்படையில் அந் அவர்களுடைய வழி உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் அவர்களுக்கு தலைவராக இருக்க தகுதி இல்லை. இதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, விகடனுடைய இணையதளம் முடக்கப்பட்டதை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் கண்டிக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டிக்கிறாங்க, தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சிகள் கண்டிக்குது, ஆளுங்கட்சியும் கண்டிக்குது. இந்த திருடன் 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 ஓடிட்டு போகும்போது திருடனும் சேர்ந்து ஐயோ திருடன் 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 அவனுக்கு எத்தனை அப்படி இருக்கும். அது மாதிரி கருத்து சுதந்திரத்தை மதிக்க வேண்டும். ஆக அந்த வகையிலே விகடனுடைய இணையதளம் முடக்கப்பட்டிருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், ஆக ஆரம்பிக்கலாமா அப்படின்னு அவர் ஒரு பக்கம். ஆட்சிக்கு வந்த உடனே சாதாரணமாக பேசியதற்கு வஞ்சம் வச்சு கிட்டத்தட்ட பதினோரு கேஸ் போட்டிருக்காங்க என் மேலே. பதினோரு கேஸ் போட்டு முன்னூற்றி முப்பது நாட்கள் சிறைப்படுத்திருக்காங்க. இவங்க கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுகிறாங்க.
தக் இங்கே விக்கிரவாண்டியில் பேசுனதுக்கு தென்காசியில் கைது பண்ணி அலைபேசியை களவாண்டு திருடி அபகரித்து ஆட்டையை போட்டு நாலு செல்போன் செல்போன் வாங்க வக்கத்தை இந்த கும்பல் செல்போனை களவாண்டு அதில் உள்ள ஆடியோ வீடியோ ஒட்டி சமூக வலைதளக்கூடிய திராவிட இந்த தே பசங்களுக்கு கொடுத்து தீ பசங்களுக்கு கொடுத்து அவன் மூலியமாக பரப்பி அதில் சுகம் காணுகிற இந்த கும்பல் மீன் போட்ட ஒரு தம்பி பிரதீப்பை, அப்புறம் கிருஷ்ணகிரியில் தம்பி காளியை, அதே போல் வந்து சவுக்கு சங்கரை, ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை, கிறிஸ்டோர் கே சாமியை, கல்யாணராமனை, மாரிதாஸை, சமூக வலைதளங்களை செயல்படக்கூடிய யூடியூப்பில் பேசக்கூடிய அத்தனை பேர் மேலேயும் வழக்கு போட்டு பிளாக் ஷீப்பில் ஆரம்பித்து பரிதாபங்கள் வரைக்கும் எல்லா சேனலையும் மிரட்டி எங்களை பற்றி வீடியோ போட்டால் நீ காலி அப்படின்னு மிரட்டுகிற இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட கும்பல் விகடனுக்கு ஆதரவு. வேலி நனைந்தது ஆடு நனைதுன்னு ஓனா எழுதிச்சான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில விகடன் வெளியிடுவதாக இருந்த அந்த விலங்கு போட்ட அந்த கருத்து படம் கூடிய அந்த இதழ் பதினாறாம் தேதி வெளிவர வேண்டியது நாளை வெளிவர இருக்கிறதா. நாளை வெளிவர இருக்கிற அந்த இதழில் இந்த கருத்து படம் இருந்தால் நாங்கள் கடுமையான, நாங்கள் சாதாரணமாக இருக்க மாட்டோம், அங்கே நாங்கள் ரொம்ப உக்கிரமாக இருப்போம், டைம் கீப்பப் பண்ண மாட்டோங்கிற மாதிரி பாஜக காரங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சுள்ள விகடன் இதுவரைக்கும் பின்வாங்கியது கிடையாது. கருத்து சுதந்திர பொறுத்தளவில் உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போனால் இந்த வழக்கு ஒரு நொடி கூட நிற்காது, விகடனுடைய இணையதளம் மீண்டும் திறக்கப்படும். ஆனால் விகடனை முடக்குவதாக நினைத்து கொண்டு ஒட்டுமொத்தமாக தங்களுடைய கோர முகத்தை பாஜக வெளியிட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலை தான் அந்த இதழ் வருது. அந்த இதழில் இந்த படம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்குது. எனக்கு தெரிஞ்சு விகடன் இதுவரைக்கும் பின்வாங்கியது கிடையாது, சமரசம் செய்தது கிடையாது, விகடன் மன்னிப்பும் கேட்டது கிடையாது. அதனால் அந்த கருத்து படம், அந்த சங்கிலி போட்ட படம், அந்த சங்கிலி திருடர்களுடைய படம் வெளிவரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
saattai எடுத்து நாட்டை திருத்து.